சண்டே ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்துட்டு ஒரு மூன்றரை கிட்ட ஆயிருச்சு. அம்மா எனக்காண்டி மெடிசன் வாங்க போயிருக்காங்கன்னா வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களும் ஈவினிங் வந்துடுவாங்க அப்படின்ட்டு சாதம் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் ஒரு வாட்ச், ஹாலில் ஒரு வாட்ச். இந்த வாட்ச் ஹாலில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன், நல்லாவே இருக்குது. சீத்தாப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பிள்ளைங்களோடது. கிராசரி வாங்கையில் இந்த பூண்டு வந்து வாங்கியிருந்தேன், நல்ல பெருசாக சூப்பராக வந்து இருந்துச்சு. அம்மா கொண்டு வந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் இப்படி தான் இருக்குது, எதுனாலேன்னு தெரியலை. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இடியப்ப மாவுக்கு வந்துட்டு அரிசி வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இனிமேல் தான் கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி சாம்பார் தான் வந்து வச்சுருந்தோம். காலையிலையும் இட்லி சாம்பார், மதியானமும் இட்லி சாம்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இட்லி அவிக்கும் போதே அதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்துட்டு இந்த நாட்டு சோளம் இருக்கு இல்லையா, இதை வந்து வேக வச்சு வச்சுருந்தாங்க. ஈவினிங் பிள்ளைங்க வந்தோடனே இந்த நாட்டுச்சோளம் ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்துடலாம். அரிசி கழுவுற தண்ணி, அதுக்கப்புறம் சோறு வடித்த தண்ணி எல்லாமே நம்மளோட தனத்துக்கு தான் வந்து கொடுக்கறது. மிளகா மல்லி இல்லை, கிராசரி வாங்கையில் மிளகா மல்லியும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் காய வச்சு மிளகா பொடி வந்துட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் வீடு ஆல்மோஸ்ட் கிளியராக தான் இருக்குது. பிள்ளைங்க டேபிள் இப்படி போட்டபடியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு ரிலாக்ஸாக வந்துட்டு இங்கிட்ட அங்கிட்டு நடந்துகிட்டு இருந்தேன். வெளியில் வந்துட்டு வாசு வந்து விளையாண்டுக்கிட்டு வந்து இருந்தான். இங்கே ஒரு புத்தர் இருக்கா, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சாமி செட்டப் வந்து இப்போ வந்துட்டு ரீசெண்ட் டைமாக வந்து பண்ணி வச்சுருக்கேன். அது ரொம்ப நல்ல பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. காலையில் வந்தோன்னே இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலை. அதே மாதிரி அம்மாவும் ஈவினிங் வந்து வந்துட்டாங்க. என்னோடய ரிப்போர்ட்லாம் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் எனக்குள்ள மெடிசன், அதுக்கப்புறம் ஊசி, இது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க மருந்தெல்லாம். வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்துட்டு இந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த சீசனுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதுவே ரொம்ப ரேரு தான். காட்டில் போய் வேர்க்கடலை வந்து பறிச்சுட்டு வேலை பார்த்து பறிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு பக்கெட் கடலை வந்து கொடுப்பாங்க. அந்த சீசன் டயத்துலலாம் வேர்க்கடலை வந்து பறிக்கிறதுக்கு அம்மாலாம் போய் காட்டில் போய் வேர்க்கடலை வந்து பறிக்க போயிட்டு, அதாவது இத்தனை வாளி பறித்தோம் அப்படின்னா இத்தனை வாளி தருவோம் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி சொல்லுவாங்க. அப்படி தான் வந்து வேர்க்கடலையெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம் சின்ன பிள்ளையில. இப்போ எல்லா சீசன்லேயும் எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்துட்டு சூப்பராக ஈஸியாக வந்து கிடைக்குது. அது எப்படின்னே வந்துட்டு தெரியலை. இது எல்லோரும் யோசிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வேர்க்கடலை வேர்க்கடலை சீசன் டயத்தில் தான் வந்து கிடைக்கும். நவாப்பழம் நவாப்பழம் சீசன் டயத்தில் கிடைக்கும். ஆனால் இப்போ எல்லாமே வந்துட்டு எல்லா டைமும் கிடைக்கிற மாதிரி தோணுது. அதே மாதிரி அந்த வேர்க்கடலையில் உள்ள அந்த முத்துக்கள் வந்து நல்லா முத்தி இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எனக்கு அந்த கடலை வந்து வேக வச்சு சாப்பிட்றதோட பச்சையாகவே பாதி வந்து சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் தான் வேக வைக்கிறது. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்தீங்க அப்படின்னா டீ வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து நான் வந்து போட்டுட்ருந்தேன். டீனா எனக்கு அதுக்கப்புறம் சுபஸ்ரீக்கு வந்து டீ பிடிக்கும், அம்மாவுக்கு டீ பிடிக்கும். அஸ்விதாவுக்கு சுத்தமாக டீ வந்து பிடிக்காது, காஃபி தான் வந்து அவள் வந்து குடிப்பாள். ஆனால் அன்றைக்கி வந்துட்டு நான் வந்து டீ வந்து போட்டிருந்தேன் எனக்கும் அம்மாவுக்கும். அம்மா வந்துட்டு வெளியில் வந்துட்டு ஒரு வேலையாக வந்து மறுபடியும் வந்து ஒருத்தவங்க வந்தாங்களா முக்கியமானவங்க, அவங்கள்ட்ட வந்து பேசுகிறக்காண்டி வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீ போட்டு நம்ம ஃபஸ்ட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீ வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். டீ வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஆரம்பத்தில் குடித்தது இல்லை. என்றைக்கு நம்ம கல்யாணம் பண்ணோமோ அன்றைக்கி வந்துச்சு தலைவலி அப்படிங்கிற மாதிரி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டீ காஃபி குடிக்க பழகிட்டேன். அதுக்கப்புறம் தலைவலி, சண்டை, குடும்ப பிரச்சனை இப்படின்னு வந்ததுனால அந்த டென்ஷன், அந்த தலைவலியிலே வந்துட்டு டீ குடித்து பழகுனதுனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டீ வந்துக்கு டீ வந்து குடிக்க ஆரம்பிச்சுட்டேன். டீக்கு வந்துட்டு நல்லா அடிக்ட் ஆகிட்டேன். டீயை வந்து விடவே முடியலை, டீ லவ்வர் ஆகிட்டேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த முறுக்கு இருந்துச்சு, சரி அதையும் உடச்சி போட்டு குடிப்போம், ஏன் சும்மா குடிப்போம் அப்படின்ட்டு அதையும் எடுத்து உடச்சி போட்டுட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு கத்திரிக்காய் கருவாடு போட்டு தொக்கு வந்து வச்சுருந்தாங்க. சாதம் நான் வடித்ததுனால அதை வச்சு நைட்டு டிஃபனை வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் மீன் வந்து கொண்டு வர்றேன் வேணுமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரெகுலராக கொண்டு வர அண்ணா வந்துட்டு கேட்டாங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை கிழங்கா மீனும் அதுக்கப்புறம் இறாலும் வந்து வாங்கியிருந்தோம். இறாலை வந்து கழுவிட்டு நான் வந்து ஃப்ரீசரில் போட்டுட்டேன். இப்போ வைக்க வேண்டாம் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மீன் மட்டும் இன்றைக்கி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. சைட் பை மீன் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பாதி மீன் வந்து ஃப்ரைக்கும் பாதி மீன் வந்து குழம்புக்கும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டீ வந்து போட்டுக்கிட்டேன். நான் தான் சொன்னேன்ல டீக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டீ லவ்வராகவே ஆகிட்டேன். டீயோ காஃபியோ காலையில் குடிக்கலை அப்படின்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுக்கு, கன்சீவாக இருக்கையில் முக்கியமாக பால் தான் வந்து குடிக்கணும். ஆனால் இப்போல்லாம் வந்து டீ வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறது, ரொம்ப எடுத்துக்க மாட்டேன். காலையில் சாயங்காலம் ஒரு நேரம் காலையில் டீ எடுத்தால் சாயங்காலம் காஃபி இல்லை பால் வந்து எடுத்துக்குவேன் அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடிச்சிட்ருக்கையில எனக்கு ஒரு யோசனை, நம்ம டீ குடிக்கிறோமே அப்போ நம்மளுக்கு பிறக்க போகிற பிள்ளைய அதுவும் வந்து டீயாக குடிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். நானும் டீ குடிக்கிறேன், அதுவும் வந்து வயிற்றுக்குள்ளே டீ குடிக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். அதை குடித்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எனர்ஜி வருது, என்னன்னே தெரியலை. டீயோ காஃபியோ குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சுறுசுறுப்பாக வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த டீ குடிச்சிக்கிட்டு இருக்கையிலே ஒரு மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது, அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி நம்ம குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இதை வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சாதம் ஆல்மோஸ்ட் வந்து வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் வந்துட்டு இப்படி தான் இருக்குது. எப்போவுமே கிச்சன் வந்து நீட் பண்ணி தான் நான் வந்து வச்சுருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஊற்றிருக்க எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரேஷனில் கொடுத்த பாமாயில் எண்ணெய் தான். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு இதை வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் உப்பு வந்து போட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடு வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வந்து இதில் வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோ வந்துட்டு மீன் குழம்பு வீடியோ வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நானே வந்து ட்ரை பண்ணி வந்து போட்டிருக்கேன். இது ஒரு மாதிரியாக நான் வந்து செஞ்சுருந்தேன் அன்றைக்குங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லித்தூள் இது எல்லாமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயமும் அதுக்கப்புறம் தக்காளியும் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதை வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து மிளகு தூளும் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ மிளகாப்பொடி போட்டேன். போட்டுமே வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு, ஓகேவாக இருந்துச்சு பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கெலாம். எங்கள் அம்மா சொன்னாங்க இன்னும் கொஞ்சம் மிளகாப்பொடி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கொஞ்சம் மிளகாப்பொடி போட்டால் புகை வந்துடும் வாயிலேருந்து அப்படின்னு சொல்லி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டேன் எங்கள் அம்மா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்குலாம் வந்து வெயிட் பண்ணல. ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளித்தண்ணியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா புளியை வந்து கரைச்சி ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப புளி ஊற்றுனாலும் நல்லா இருக்காது, நார்மலாக அதாவது புளியை கம்மியாக ஊற்றுனாலும் நல்லா இருக்காது மீன் குழம்புக்கு. கரெக்டாக வந்து நம்ம புளி ஊற்றினோம் அப்படின்னா தான் அந்த குழம்புக்கும் அந்த மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில டைம்ஸ் நான் வந்துட்டு சொதப்பியிருக்கேன். ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு நிறைய புளி ஊற்றிடுவேன், இல்லாட்டி கம்மியாக புளி ஊற்றிருப்பேன், இல்லாட்டி காரம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு நேரம் வந்து மிஸ்டேக் வந்து ஆயிரும். எப்போதுமே எல்லாருமே வந்து பர்ஃபெக்டாக வந்து சமைக்க முடியாது. நம்ம ஒன்றும் பெரிய சமையல் கலைஞர்கள்லாம் வந்து கிடையாது. நார்மலாக நம்ம வந்து அடிப்படையில் வந்து சொதப்பி தான் வந்து சமைச்சிருப்போம். எல்லாருமே அப்படி தானே, அந்த மாதிரி தான் நானுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து உப்பு, காரம், புளி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா என்ன அப்படின்ட்டு வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது எப்போதுமே, எ எது சமைச்சாலும். அப்புறம் பச்சை மிளகா போடலை. அப்புறம் பச்சை மிளகா வீட்லேயும் இல்லை, வெளியில் செடியில் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அஸ்விதா பறிச்சுட்டு வந்தோன்னா அதை வந்து போட்டாச்சு. அப்புறம் சைட் பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளைக்கிழங்கா வந்துட்டு கொஞ்சோண்டு வந்து மசாலா போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஃப்ரை பண்ணால் தான் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்கிது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எண்ணெய் நார்மலாக வந்து தோசைக்கல்லில் வந்து போட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை வந்துட்டு ஃப்ரை பண்ணி நான் வந்து தவா ஃப்ரை வந்து பண்ணி அதை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எண்ணெயிலே டீப் ஃப்ரை வந்து பண்ணலாம். அப்படி எதுக்கு பண்ணுறதுக்கு இப்படி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தி தானே, எண்ணெய் வந்து நார்மலாக ஊற்றி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை நிறைய போட்டு எண்ணெய் கம்மியாக போட்டு அப்படி இப்படி திருப்பி திருப்பி போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். என்ன ஒன்றுனா அந்த வெள்ளை ஒன்றுனா அந்த வெள்ளைக்கிழங்கா மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நெத்திலி மீன் மாதிரியே வந்துட்டு இருக்கும் டேஸ்ட் வைஸ் அந்த பொரிச்சதுக்கப்புறம். ஆனால் அன்னைக்கு நான் தோசைக்கல்ல தான் வந்து போட்டுக்கிட்டேன், அதுவே போதும் அப்படின்ட்டு. அதே மாதிரி குழம்புல போட்டாலுமே வந்துட்டு ஒரு கொதி தான், ரொம்பலாம் வந்து கிண்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அக்கக்கா கலண்டு கடைசியில் முள் மட்டும்தான் நிற்கும். அதனால் ரொம்ப மெதுவாக தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணணும் இந்த மீன் குழம்பு வந்து வைக்கும்போது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா அது அப்படின்ட்டு அப்புறம் திருப்பி மறுபடியும் உப்பை போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் குழம்பு வந்து ஓரளவு திக்காக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரையில் அதுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த மீன் வெள்ளைக்கிழங்கா மீனை வந்து இதில் வந்து போட்டுக்கிட்டேன். ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ மீன், ஒரு கிலோ இறால். ஒரு கிலோ மீன் வந்து நான் தான் க்ளீன் பண்ணேன். நின்றுட்டே டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டேன். அதே மாதிரி இறாலை வந்து ஃப்ரீசரில் வந்து போட்டாச்சு. அது இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்றைக்கி மொத்தமாலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அம்மா தலை சீவிட்டு இருந்தாங்க, ஒருத்தி வந்து குளிச்சுட்டு இருந்தா, இப்படி ஓடிட்டு இருந்தாங்க. நான் வந்து குக்கிங்கை வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சோறு வந்து வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடு மீன் ஃப்ரையும் வச்சுட்டு ஒரு சைடு மீன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளைக்கிழங்கா மீன் இப்படி போட்டுட்டு லைட்டாக தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்பலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மீன் இருக்காது, வெறும் முள் தான் இருக்கும். முள்ளை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான். அந்த மாதிரி நல்ல குழம்பு கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் இதில் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விடுங்க. நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்டே நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். ஒரு கொதி வந்தோன்னே அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சோன்னா அதிலே வந்து நல்லா கொதிச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரையும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. மீன் ஃப்ரையும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கிட்ட அங்கிட்டு திருப்பி திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எடுத்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ண ஆரம்பித்தாச்சு. என்ன ஒன்று அப்படின்னா மீன் குழம்புல உள்ள மீன் வந்து போடலை, மீன் குழம்பு மட்டும் ஊற்றி சாதம் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை வச்சு உங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டு திருப்பி மறுபடியும் தட்டில் வந்து சாதம் போட்டு அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை வச்சு மீன் குழம்பு மட்டும் ஊற்றி அவங்கள வந்து சாப்பிட சொல்லி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பியாச்சு. ஈவினிங் போல் வந்து மீன் குழம்புல உள்ள மீன் வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா அந்த உப்பு காரம் இது எல்லாமே இறங்குனா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீனும் வந்து வேகணும் இல்லையா, அது அதில் சாந்தாதான் அந்த டேஸ்ட்டெல்லாம் வந்து அதில் இறங்குனா தான் வந்து நல்லாயிருக்கும். சும்மா ஏனோ தானோன்னு பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மட்டும் நான் வந்து ஊற்றி பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மீன் குழம்பு வந்துட்டு இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் எடுக்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு வெடிச்சு அப்படியே வந்துட்டு அதோட பீஸ் எல்லாமே வந்து வெடித்து உதிர்ந்து வர்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு.
லைட்டாக தான் நம்ம வந்து கிண்டணும். ரொம்பலாம் போட்டு கிண்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ரெண்டு ரெண்டாக அப்படியே வந்து உடஞ்சிரும் மீன், ரொம்ப உடஞ்சிரும். ஆனால் அந்த வெள்ளைக்கிழங்கா மீன் ஆனால் குழம்புக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முள் வந்துட்டு அந்தளவுக்கு இருக்காது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு கருவேப்பிலை வந்து நான் அதில் வந்து தூவிட்டேன். லைட்டாக தூவிட்டு அதை வந்துட்டு அப்படியே வந்து மூடி போட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சூப்பரான வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பும் அதுக்கப்புறம் மீன் ஃப்ரையும் வச்சு என்னோட லஞ்சை வந்து முடிச்சாச்சு. டிஃபனுக்கு சாதம், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை இதுதான் வந்து இன்றைக்கி செஞ்சுருந்தோம். இன்றைக்கி ஃபுல் டே இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.